இன்றைக்கு வேலூர்ல இங்க இருக்கிற ஜலகண்டேஸ்வரருடைய ஆலயத்தையும் அதை தரிசனம் செய்யவும் வேலூர் கோட்டையை பார்வையிடவும் நான் இன்று மாலையில் இங்கே வந்திருக்கிறேன். என்னை சுற்றி பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகள், தொண்டர்கள் இருக்கிறாங்க. இந்த வேலூர் கோட்டை ரொம்ப பிரபலம் பெற்றது. வேலூருக்கு பல முறை வந்திருந்தால் கூட நான் இந்த கோட்டையை பார்த்ததில்லை என்ற மனக்குறை எனக்கு எப்போதும் உண்டு. அதனால இன்றைக்கு மாலையில் இங்கே இருந்து இந்த கோட்டையை பார்த்து விடணும் என்றுதான் இங்கே வந்திருக்கிறேன். ரொம்ப அகலமான ஒரு அகழி, இன்னும் பலம் வாய்ந்த கோட்டை. ஐநூறு வருஷம் ஆச்சு. இது நாயக்கர் கட்டின கோட்டைன்றதுனால ஐநூறு ஆண்டுகள் அது இன்னும் தாக்கு பிடிச்சு நிற்கிது. இதை பார்க்கும்போது பெருமையா இருக்கு. எப் எவ்வளவு கோட்டை கொத்தளங்களை எல்லாம் வைத்துக்கொண்டு நாம் ஆட்சி செய்திருக்கிறோம், நமது வரலாறு எவ்வளவு பழமையானது, பாரம்பரியம் எவ்வளவு சிறப்பு வாய்ந்ததுன்னா பெருமையா இருக்கு. அது மாதிரி வேலூருக்கு இன்னொரு சிறப்பு உண்டு. முதல் இந்திய சுதந்திர போர் எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழுல வர்றதுக்கு முன்னாலேயே ஆயிரத்தி எண்ணூத்தி ஆறுல இங்க வெள்ளூர் மியூட்டினி என்ற பெயர்ல வேலூர் கலகம், வேலூர் கலகம் என்ற புரட்சி என்ற பெயர்ல இங்க வந்து ஒரு சிப்பாய் கலகம் வந்து உருவான ஒரு இடம் அந்த இடம். அதுலேயும் தமிழ்நாட்டுக்கு தான் முதல் இடம், தமிழனுக்கு தான் அதில் சிறப்பு. அதனால அந்த அந்த புரட்சி நடைபெற்ற இடம் இது. அது மாதிரி அயோத்தியில ராமராலயம் அமைவதற்கு ரொம்ப உத்வேகம் கொடுத்தது, ஒரு இன்ஸ்பிரேஷன் கொடுத்த ஒரு நிகழ்வு இந்த கோட்டைக்குள்ள இருக்கிற வேலூர் ஜலகண்டேஸ்வரர் கோவில்ல சிவனை பிரதிஷ்டை செஞ்சதுதான். அது ஒரு பெரிய வரலாற்று புரட்சி. ஒரே நாள்ல சிவன் விரும்பி இங்க ஒரு பள்ளி எழுந்தருளினார். பக்தருடைய விருப்பத்தின் பேர்ல எழுந்தருளினார். அப்போ தமிழ்நாடு மாதிரி ஒரு ஊர்லயே அந்த மாதிரி சிவன் எழுந்தருள முடியும்னா ஏன் அயோத்தியில ராமர் எழுந்தருள முடியாது அப்படிங்கிற ஒரு ஒரு கேள்வி நாடு முழுக்க வந்து அதனுடைய விளைவாகத்தான் ராம ஜென்மபூமி இயக்கமே துவங்கப்பட்டது. இன்னைக்கு பிரம்மாண்டமா ராமர் ஆலயம் இருப்பதற்கு வேலூர்ல இருந்து கிடைச்ச ஒரு இன்ஸ்பிரேஷன் என்று சொல்வார்கள். இதெல்லாம் இந்த ஊருக்கு வந்து பெருமை சேர்க்கிற நிகழ்வுகள். இதை இந்த ஊருக்கே வந்து இவர் இந்த ஊர்க்காரங்களோடய சேர்ந்து இதெல்லாம் பார்வையிட்டு அதையெல்லாம் அசை போட்டு பார்ப்பது என்பது மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய தருணமாக இருக்கு. ரொம்ப மகிழ்ச்சியான தருணம். இருமொழி கொள்கை போதும்னு அவர் சொல்றதுல பாரதிய ஜனதா கட்சிக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. ஏன்னா இது ஒன்றும் திமுகவினுடைய கொள்கை இல்லை. மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த தேசிய கல்வி கொள்கையில மாநிலங்கள் விரும்பினால் மும்மொழி கொள்கையை வைத்துக் கொள்ளலாம். அதை ஏற்றுக்கொள்ளாத மாநிலங்கள், வேண்டாம்னு நினைக்கிற மாநிலங்கள் இருமொழி கொள்கை வைத்துக் கொள்ளலாம்னு தேசிய கல்விக் கொள்கையில இருக்கு, நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில இருக்கு. அதை சொல்வதன் மூலமாக அன்பில் மகேஷ் மகேஷ் பொய்யாமொழி தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்னு அர்த்தம். இவர் ஒன்றும் புதுசாக கண்டுபிடிச்சி எங்களுக்கு இருமொழி கொள்கை போதும், நாங்கள் மும்மொழி கொள்கை ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு சொல்லலை. அட அதுல இருக்குங்க.
அந்த பாலிசி டாக்குமெண்ட்லேயே இருக்கு, இருமொழி கொள்கை வேணா வச்சுக்கன்னு இருக்கு. அதனால எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. தமிழ்நாடு விரும்பும் வரை இருமொழி கொள்கை தொடரட்டும். ஆனால் தமிழ்நாட்டில் எப்போ பிஜேபி ஆட்சிக்கு வருதோ அப்போ தமிழக மாணவர்கள் ஹிந்தி இல்லாத மூன்றாவதாக ஒரு மொழியை கற்றுக்கொள்வதற்கு நாங்கள் வாய்ப்பு கொடுப்போம். அது நிச்சயம் ஹிந்தியா இருக்காது, அது தெலுங்கா இருக்கலாம், மலையாளமா இருக்கலாம், கன்னடமா இருக்கலாம், இல்லை வேற ஏதாவது வட இந்திய மொழிகளா இருக்கலாம். மூன்றாவதாக ஒரு மொழியை கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பை பிஜேபி அரசு இங்க வந்தா உருவாக்கும். ஹிந்தி திணிப்பு தானே கூடாதுன்றீங்க. எல்லா மாநில மாணவர்களும் மூன்று மொழி படிக்கும்போது தமிழ்நாட்டில் மாத்திரம் இருமொழி கொள்கை போதும்னு சொல்றதுக்கு முதல்ல காரணம் இல்லை. அப்படியே வச்சுக்கோங்க, அது உங்க கொள்கை. பிஜேபியை பொறுத்தவரை ஹிந்தி திணிப்பை நாங்களும் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் கூட இன்னொரு மொழி படிக்கிற வாய்ப்பை நாங்கள் இங்கே உருவாக்குவோம் என்றுதான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஆனால் இருமொழி கொள்கை தான் போதும், மும்மொழி வேண்டாம்னா மும்மொழிக்குன்னு ஒதுக்கப்பட்ட நிதியை கேட்கறதுல அர்த்தம் இல்லை. அப்பா சொன்னாரு, நீ ஒரு கல்யாணம் பண்ணிக்கடா, உனக்கு இந்த வீட்டை எழுதி வச்சிடறேன் அப்படின்னு சொன்னாரு. இவன் என்ன சொல்றான், நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், எனக்கு சொத்தெல்லாம் பிரிச்சு கொடுத்துரு அப்படின்னு சொல்ற மாதிரி. அவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டாதான் அந்த சொத்து, கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்றவர் அப்ப சொத்து வேண்டான்னு இருக்கணும். ரெண்டும் ஒரே நேரத்துல ஆசைப்படக்கூடாது. அந்த நிதியே மும்மொழி கொள்கை ஏற்றுக்கொள்கிற மாநிலங்கள் கொடுக்க போற நிதி, அதை எப்படி உங்களுக்கு கொடுக்க முடியும்? வாய்ப்பே இல்லை.
சார், விசிகே லீடர் திருமாவளவன் வந்து அந்த மது ஒழிப்பு மாநாடுக்கு நிறைய தலைவர்களை அழைப்பு விடுச்சிருக்காரு.
மது ஒழிப்புக்கு மாநாட்டுக்கு ஒரு அரசியல் நேர்மை இருக்குமானால் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சிகளையும் அழைத்திருக்கணும். ஏன் பிஜேபி ஏன் கூப்பிடல? பாட்டாளி மக்கள் கட்சி ஏன் கூப்பிடல? ஏன் பிஎம்கேக்கு உங்களுக்கு என்ன விரோதம்? பிஜேபிக்கு உங்களுக்கு என்ன விரோதம்? ஒன்றும் இல்லையே. எல்லா கட்சியும் அழைச்சிருக்கணும் நீங்க. அப்பதான் உங்க உங்களது அரசியல் நேர்மையை பாராட்ட முடியும். நீங்கள் அதிமுகவை மாத்திரம் அழைத்ததுனால நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா, இப்ப திமுக வண்டியில பயணம் பண்ணிட்டு இருக்காரு திருமாவளவன். இப்போ ஏடிஎம்கே பஸ்லயும் ஒரு துண்டை போட்டு வைக்கிறார். எதுக்கும் உதவும் தேர்தல் நேரத்துல, அதுல ஒரு துண்டை போட்டு வை பார்ப்போம், சீட்டு இங்க உட்கார்ந்தா கூட துண்டு அங்கே இருக்கு அப்படின்னு தெரியட்டும். இதன் மூலமா திமுகவுக்கு ஒரு செய்தி கொடுக்குறாரு, நீங்க ஒன்றும் நான் எப்பயுமே டேக்கன் ஃபார் கிராண்டட் இல்லை, நான் எப்போ நினைச்சாலும் ஏடிஎம்கே சைடும் போக தயாரா இருப்பேன் பார்த்துக்கோ, அதனால அடுத்த தடவை கொஞ்சம் கூட போட்டு கொடு, நாலு சீட்டு கூட கொடு, ஒட்டி கொடு அப்படின்னு ஒரு மெசேஜ் கொடுக்குறாரு அப்படின்னு தான் நான் புரிந்து கொள்வேன்.
நடிகர் விஜய் இப்போ மாநாடு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அவருடைய பாதை எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க நினைக்கிறீங்க?
நடிகர் விஜய் அவர்கள் மாநாடு அநேகமாக அது ரத்து செய்யப்படும் என்றுதான் செய்திகள் கசியுது. ஒருவேளை அது வதந்தியா கூட இருக்கலாம். அவரால் அதை நடத்த முடியாது. ஏன்னா அஞ்சு லட்சம் பேர் திரள்வார்கள் அப்படி இப்படின்னு ரொம்ப ஆவேசமா பேசிட்டாங்க. அங்கே அதுக்கெல்லாம் ஒன்றும் பருப்பு வேகாது. நீங்க விஜய் வந்து சினிமாவில் ஸ்டண்ட் காட்சி மாதிரி பஞ்சு டயலாக் மாதிரி கப்பு முக்கியம் பிகிலுன்னு சினிமாவில் பேசலாம். இங்கே அரசியல் அதெல்லாம் பருப்பு வேகாது. அஞ்சு லட்சம் பேரை வச்சுக்கிட்டு ஒரு மாசத்துக்குள்ள ஒரு மாநாடு நடத்துறதெல்லாம் அவ்வளோ சுலபம் இல்லை. அநேகமாக விக்கிரவாண்டி மாநாடு விஜய் நடத்த முடியாது, தள்ளி போகும் என்று நான் நினைக்கிறேன். அப்படிதான் செய்திகள் கசிகின்றன.
அப்போ அவருக்கு எதிர்காலம் எந்த அளவுக்கு இருக்கு? அரசியல் எதிர்காலம்.
அவருக்கு அரசியல் எதிர்காலம் என்னன்றதை பத்தி இப்போ நான் ஊகித்து சொல்ல முடியாது. ஆனால் திரைத்துறையிலிருந்து வந்த யாருக்குமே எம்ஜிஆரை தவிர யாருக்குமே அரசியல் எதிர்காலம் இருந்ததில்லை தமிழ்நாட்டில். எம்ஜிஆருக்கு மாத்திரம்தான் ஒரு நல்ல பிரகாசமான ஒரு காலம் இருந்தது, அரசியல் காலம் இருந்தது. ஜெயலலிதா அம்மாவே கட்சி ஆரம்பிக்கலையே, அவங்க எம்ஜிஆர் ஆரம்பிச்ச கட்சியில தானே அவங்க வளர்ந்து வந்தாங்க. சிவாஜி கணேசனால முடியல, கமலஹாசனால முடியல, சரத்குமார்னால முடியல, எவ்வளவு பெரிய உச்சத்துக்கு போனார் விஜயகாந்த், அவரால் முடியல. விஜய்னால மாத்திரம் முடிந்து விடும்னு நான் நினைக்கல. அதனால அரசியல் அவருக்கு எதிர்காலம் பெருசாக இருக்க வாய்ப்பு இல்லை.